நம்முடைய தமிழகத்திற்கு கிடைத்த மாபெரும் ஞானியான திருவண்ணாமலையில் வாழ்ந்த யோகிராம் சூரத்குமார் அவர்கள் ஞானம் பெற்றதற்கு காரணம் ஒரு குருவி என்றால் உங்களால் நம்ப முடிகின்றதா? இந்த சம்பவத்தை குருஜி அவர்களே தன்னுடைய பக்தர்களுக்கு தானாக கூறியுள்ளார். ஆம், ராம்சுரத் குன்வர் என்ற சிறுவன் உத்தரப்பிரதேசத்தின் கங்கைக்கரை கிராமத்தில் வாழ்ந்து வந்தான். மகான்களின் சரித்திரத்தையும் இதிகாச புராணங்களையும் கதைகளையும் கேட்கும் ஆர்வம் இயல்பாகவே அந்த சிறுவனுக்கு உண்டு. அவ்வாறு இருக்க பதிமூன்றாவது வயதில் இந்த சம்பவமானது அந்த சிறுவனுக்கு நடந்தது. ஒரு நாள் கிணற்றடியில் அந்த சிறுவன் அமர்ந்திருந்தான். அவன் முன் அழகான குருவி ஒன்று வந்து அமர்ந்தது. அந்த சிறுவனுக்கு அந்த குருவியை கண்டதும் அதனுடன் விளையாடும் ஆர்வம் ஏற்பட்டது. அங்கே கிடந்த கயிறு ஒன்றை எடுத்து அந்த குருவியின் மீது வீசினான். அடுத்த கணம் அந்த குருவி கீழே விழுந்தது. ராம்சுரத்துக்கு ஆர்வம் தாங்காமல் ஓடிச் சென்று அந்த குருவியை கையில் எடுத்தான். அந்த குருவியானது அடிபட்ட வலியில் லேசாக அசைந்தது. ராம்சுரத் ஓடிச் சென்று கங்கையிலிருந்து நீர் எடுத்து அந்த குருவிக்கு அளித்தான். அதற்கு அருந்த நீர் கொடுத்தும் சில நொடிகளில் எந்த பயனும் இல்லாமல் விரைத்து போனது. அதாவது அதனுடைய உயிர் பிரிந்தது. அவனுடைய கையிலேயே அந்த குருவி உயிரை விட்டதும் ராம்சுரத் துடிதுடித்து போனான். தன்னால் தான் அந்த குருவிக்கு மரணம் நேர்ந்தது என்று தானாக வருத்தப்பட்டான். இதுவரை மிகவும் சுறுசுறுப்பாக பறந்து கொண்டிருந்த இந்த குருவி ஏன் இப்போது விரைத்து காணப்படுகின்றது? இறகுகளும் நன்றாக தான் இருக்கிறது, ஆனாலும் பறக்க முடியவில்லை. அப்படியென்றால் இதுவரை குருவிக்குள் இருந்த ஏதோ ஒன்று இப்போது இல்லை. அது என்ன என்று சிந்திக்க ஆரம்பித்தான். தனிமையிலிருந்து மரணம், பிறப்பு என்று பல கேள்விகள் அவனுக்குள் எழுந்தன. அப்போது அந்த கிராமத்திற்கு ஒரு துறவி ஒருவர் வந்தார். ராம்சுரத்தை கண்டதும் அவர் சாதாரண மனிதன் அல்ல என்பதை புரிந்து கொண்டார். அந்த சிறுவனை பார்த்து அவராகவே, உன் குழப்பங்கள் அனைத்தும் தீர நீ காசிக்கு போனால் அனைத்தும் தீரும் என்று கூறினார். அந்த சிறுவனும் அதனை ஏற்று காசிக்கு சென்று விஸ்வநாதரை தரிசனம் செய்தார். அப்போது இறைவனின் சக்தி அந்த சிறுவனுக்குள் இறங்கியது. அந்த சிறு வயது முதலே இறை சக்தியின் பரவசத்தை உணரத் தொடங்கிய அந்த சிறுவன் தன்னுடைய இறுதி வாழ்நாள் முழுவதும் அந்த பரவசத்தை அடைந்து கொண்டே இருந்தார். காலமற்ற பெருவழியில் அந்த ஆன்மா பிரயாணித்தது. பிறப்பு, மரணம் என அனைத்து கேள்விகளுக்கான விடைகளும் அவனுக்கு தானாக வந்து கிடைத்தன. அதன் பின் அந்த சிறுவனின் வாழ்க்கையே மாறியது. அந்த ராம் சுரத் குன்வர் வேறு யாரும் அல்ல, எங்கெங்கேயோ தேடி அலைந்து இறுதியாக திருவண்ணாமலையை வந்து அடைந்து மிகப்பெரிய ஞானியாக மாறிய விசிறி சாமியார் என்று அன்போடு அனைவராலும் அழைக்கப்பட்ட யோகிராம் சுரத்குமார் அவர்களே ஆவார். ராமநாம ஜபத்தை தன் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து பல லட்சம் பேருக்கு அவர் தன்னுடைய வாழ்நாளில் உபதேசித்து அவர்களை மிகப்பெரிய நல்லதொரு உய்வுக்கு கொண்டு சென்றார். பகவான் ரமணர் மற்றும் அரவிந்தர் ஆகியோர்களை குருவாக கொண்ட இந்த யோகிராம் சுரத்குமார் அவர் தன்னையே ஒரு பிச்சைக்காரன் என்று கூறிக்கொள்வார். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த யோகிராம் சுரத்குமாரை யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு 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 ராய என்று மூன்று முறை சொன்னாலே அவர் ஓடி வந்து பிரச்சனைகளை போக்குவார்.
உங்கள் வாழ்வில் மன நிம்மதி மேலோங்க திருவண்ணாமலை சென்றால் அவருடைய ஆசிரமத்தில் ஒரு மணி நேரமாவது அமர்ந்துவிட்டு வந்தால் உங்கள் வாழ்வில் அமைதியான சூழல் நிலவும். காசி மகான் விசிறி சாமியார் என்று மக்களால் அன்போடு அழைக்கப்பட்ட யோகிராம் சூரத்குமார் வாழ்க வாழ்க வாழ்க. நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் ஜெயகுருராய ஜெயகுருராய என்று சொல்லுங்கள். உங்களுக்கு மனதில் நினைத்தது வாழ்வில் நடக்கும்.